Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்துட்டு மொத்தம் 20 சென்ட்டு வீட்டு மனை, ரோட் சைடு. இடம் வந்து வல்லங்குமாரவிளை. இது NGO Colony பக்கம். உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து வரும்போது பீச் ரோடு, இருளப்பபுரம், அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு வல்லங்குமாரவிளை. நல்ல ஒரு லொக்கேஷன், உங்களுக்கு டவுன் ஏரியா தான் வரும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு இது வந்து 3 சைடு 4 சைடு காம்பவுண்ட் போட்டு ஃப்ரண்டில் வந்து ஒரு பெரிய கேட்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வீடு போடுறதுக்கும் பார்க்கலாம். இது அதே மாதிரி இந்த இப்போ நீங்கள் வல்லங்குமாரவிளை NGO Colony இதில் வந்து சின்ன லேண்டாட்ட பார்க்குறீங்க, 3 சென்ட்டு 4 சென்ட்டு அந்த மாதிரிப்பட்ட நல்ல நீட்டான டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டும் இருக்குது, இல்லை நார்மல் லேண்டுகளும் வந்து உங்களுக்கு சேல்ஸும் இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டு போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.